நீங்கள் பேச்சுலராக இருப்பீங்க, டக்குன்னு உங்களால் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து வாங்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து சரி இண்டக்ஷன் மட்டும் ஒன்று இருந்தால் போதும், நம்ம வந்து சமைக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஸோ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே வந்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே நீங்கள் வந்து எப்படி வந்து கேஸில் சமைப்பீங்களோ அதே மாதிரி எல்லாமே இதில் வந்து சமைக்கலாங்க. ஈவன் வந்து சாதம் கூட நீங்கள் வந்து பானையில் ஈஸியாக வந்து இதில் வந்து சமைக்கலாங்க. இப்போ நம்ம வந்து பானையில் தாங்க சாதம் வடிக்க போகிறோம். ஆனால் இதில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டது வந்து பானைக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் வந்து எடுத்துக்கிறோங்க. ஸோ இப்போ வந்து பாத்திரத்தை வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சாச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிட்டு தான் எப்பயுமே இண்டக்ஷனில் வைக்கணுங்க. இதில் வந்து நான் டெம்பரேச்சர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டெம்பரேச்சர் வந்து நான் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. ஸோ இப்போ வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அரிசியை வந்து கழுவி அரிசி வந்து ஊற வச்சுட்டு வந்துடலாங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கும் அரிசி ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க நமக்கு. இதில் வந்து டைமர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்பயுமே வந்து சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிச்சிங்கன்னா வந்து சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஸோ நான் இதுக்கு இன்றைக்கி தேவையான அரிசி வந்து எடுத்திருக்கேங்க. அரிசி எடுத்தாச்சு, இதை வந்து நான் போட்டுட்டேன். இதில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற அரிசி கொஞ்சம் பழைய அரிசியாக இருக்குங்க. அதனால் நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேங்க. சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து புது அரிசியாக இருந்தால் டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஸோ அரிசி வந்து நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. சப்போஸ் நீங்கள் வந்து குக்கரில் வடிக்கிறதா இருந்தால் கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அரிசியை வந்து ஊற வச்சுட்டு வடிங்க, சாப்பாடு வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நமக்கு அரிசி வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. பார்த்தாலே நல்லா வந்து எப்படி வந்து ஊறி நல்லா உப்பி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அரிசி போடுறதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம என்னன்னா ஸ்டவ்வை வந்து பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணிவிட்டு போடும்போது வந்து என்ன ஆகும்னா நமக்கு வந்து மேலே வந்து தண்ணி தெறிக்காமல் இருக்குங்க. ஸோ வந்து ஆல்ரெடி வந்து கொதித்த தண்ணி, அதனால் பார்த்து அரிசியை உள்ளே போடுங்க. ஸோ மெதுவாக உள்ளே போட்டாச்சு. ஸோ இதில் வந்து தண்ணின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து எடுத்திருக்க இந்த பாத்திரத்தில் முக்கால் அளவுக்கு வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேங்க. ஸோ இது வந்து நான் சாப்பாடு வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ முக்கால் அளவுக்கு எடுத்திருக்கீங்களே, இது வந்து பொங்காதா அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுலாங்க. நீங்கள் என்ன உப்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கலாம். போட்டாச்சு. சாதம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பாஸ் பட்டனை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ சாப்பாடு நல்லா கொதிக்கட்டுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. ஸோ நல்லா கொதிக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது பொங்கி வெளியில் வருதான்னு பார்த்தீங்களா? இல்லைங்க. ஸோ இதுக்கு வந்து இதுதாங்க இது. ஸோ இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை எடுத்து நீங்கள் அழகாக வந்து எப்படி வந்து பானையில் சாதம் வடிப்பீங்களோ அதே மாதிரி சூப்பராக இதுலேயுமே நம்ம பண்ணலாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இப்போ உங்களுக்கு. ஸோ எவ்வளோ அழகாக வேகுது பாருங்கள். ஒத்தப்பட்டு த இப்போ நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து சாதம் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ கரண்டியை வச்சு ஒரு கலர் கிளறி விட்றேங்க. கிளறி விட்டுட்டு வெந்துருச்சான்னு பார்க்குறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ சூப்பராக நமக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலான்னா, ஸோ மறுபடியும் வந்து எல்லா பக்கமும் ஒரு கலர் கிளறி விட்டுடலாங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து சாதம் வடிச்சிடலாம். ஸோ இதில் வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சோம். அதுதான் சாதம் வடிக்கிறது வரைக்கும் அதே டெம்பரேச்சர் தாங்க மெயின்டைன் பண்ணிக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். எப்பயுமே இப்படி வந்து பானையில் வந்து நம்ம தட்டு போட்டு வடிப்போமோ அதே மாதிரி இப்போ இதுக்கு தகுந்த மாணிக்கு நான் வந்து ஒரு தட்டு போட்டிருக்கேங்க. இந்த தட்டு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து இதில் எடுத்து வடித்த சாதம் வந்து முந்நூற்றம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேங்க. ஸோ அதுக்கு தான் இந்த சாதம் வந்துங்க இந்த இந்த மாதிரி வந்து பாத்திரம் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ இதில் இது வந்து மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த இது இப்போ வந்து ஒரு துணி எடுத்துக்கலாங்க. சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு துணி எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு ஸோ இதே மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் வந்து நம்ம வந்து வடிச்சிடலாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இப்போ வந்து உள்ளே வந்து ஒரு கிளாஸ் போட்டு அது வந்து நான் கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக இருக்கிற மணிக்கு நம்ம வச்சிடலாங்க. நம்ம நார்மலாக எப்படி வந்து சாதம் வடிப்போமோ அதே மாதிரி நம்ம வடிச்சாச்சுங்க. சில பேருக்கு வந்து பானையில் சாதம் வடித்தாதாங்க சாப்பிடுவாங்க, குக்கரில் சாதம் வடித்தா பிடிக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.